பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 66, இறைவார்த்தை 9. பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்கிறார் ஆண்டவர். மகப்பேற்றுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்கிறார் உங்கள் கடவுள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கொட்டி கொடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே உமது திரு சமூகத்தை தரிசிப்பதற்காக, உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்காக பட்ட வேதனையை நாங்கள் அறிகின்றோம். எங்களுடைய பாவங்களை சுமந்து தீர்த்த அந்த வேதனையை அறிந்திருக்கின்றோம். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக மரிக்கவில்லை என்றால், எங்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை என்றால், எங்களுடைய அவமானங்களை தாங்கவில்லை என்றால், எங்களால் இந்த உலகத்தில் இந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களால் வாழ்ந்திருக்க முடியாது தகப்பனே. ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. சிலுவையின் வழியாக சாத்தானுடைய சிந்தைகளை முறியடித்து சாத்தானுடைய தலையை நசுக்கி எங்களுக்கு மீட்பை கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அனு தினமும் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றி நேர்மையோடும் நேசத்தோடும் பாசத்தோடும் உண்மையோடும் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே வேதனைகள் சூழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே, பிரச்சனைகள் கடல் அலையை போல் சீறிக்கொண்டு வரக்கூடிய நேரத்திலே, சில நேரங்களில் தேவையில்லாத அவமானங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே நாங்கள் உம்மை பழித்து பேசியிருந்திருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், உம்மையும் வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை பற்றி கூட தவறாக பேசியிருக்கின்றோம், விசுவாசம் குன்றவர்களாய் இருந்திருக்கின்றோம், தேவையில்லாத தெய்வங்களை வழிபட்டு ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம், சாப கேடுகளை எங்களுடைய குடும்பத்திற்குள் வரவழைத்திருந்திருக்கின்றோம், லஞ்சம் வாங்கி இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி அவர்களுடைய பொருளையும் இடத்தையும் பணத்தையும் அபகரித்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களிடம் வேலை செய்கிறவர்களுக்கு தகுந்த கூலி கொடுக்காதபடி நாங்கள் அவர்களை ஏமாற்றி இருந்திருக்கின்றோம். அந்த தருணங்களுக்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாங்கள் கழுவப்பட்டு ஆண்டவரே பிறந்த குழந்தையை போல் எங்களுடைய சரீரமும் உள்ளமும் மாறிவிடும் என்பதை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் இந்த உலகத்திலே பாவத்தை மன்னிக்க உமக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. ஏழை எளிய மக்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தக்கூடிய வல்லமை உம்மிடம் மட்டுமே உண்டு. ஆண்டவரே, ஏமாற்றவர்களும் கைவிடப்பட்டவர்களும் ஆண்டவரே இந்த நாட்களில் உம்மை தேடி வந்து செபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தை தேடி வருவதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆசீர்வதியும் அப்பா. தவறுக்கு மேல் தவறு செய்து ஆண்டவரே இளமை பருவத்திலே திருமணம் ஆன பிறகு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம் என்று சொல்லி அநேக தம்பதிகள் இந்த நாட்களிலே பிள்ளை பேர இருக்கக்கூடாது என்பதற்காகவே சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் அவர்களுக்கு எப்பொழுது குழந்தை தேவையோ அந்த நேரத்திலே தகப்பனே முழுவதும் அந்த கருப்பை அடைக்கப்பட்டு விடுகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீர். பேறு காலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்கிறார் ஆண்டவர். மகப்பேற்றிற்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்கிறார் உங்கள் கடவுள். ஆம் தகப்பனே, உடல் உள் உறுப்புகளை உருவாக்கியவர் நீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து வெளிப்புற அழகையும் உள்புற அழகையும் கொடுக்கக்கூடிய மெய்யான தெய்வம் நீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலே தவறு செய்திருக்கலாம். ஆண்டவரே, தன்னுடைய கர்ப்பப்பையை கல்லறையாக மாற்றியிருந்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, அந்த கர்ப்ப பையிலே ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, வேதனை நிறைந்த உள்ளத்தோடு இருக்கக்கூடிய இளம் தம்பதிகள் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமாயும், என் ஆண்டவருடைய சொல்லுக்கு அஞ்ச வேண்டுமாயும், என் ஆண்டவர் கண்ணோக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கருத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் நொடி பொழுதில் எங்களை கைவிட்டாலும் பேர் அன்போடு நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோமே 2 குறிப்பேடு 15வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில், நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயல்களுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும் என்கின்ற வார்த்தையின்படி அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து போய் விடாதபடி ஆண்டவரே நல்ல நல்ல காரியங்களை செய்து என் ஆண்டவருடைய மனதிற்கு விருப்பமான செயல்களை செய்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து கைவிடப்பட்டவர்களுக்கு ஆதரவாய் இருந்து அவருடைய தேவைகளை சந்தித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இடுக்கண் வரக்கூடிய வேளையிலே அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை மட்டுமே தேடக்கூடியவர்களாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஐயோ, நான் தளர்ந்து போனேனே, எனக்கு திடன் இல்லையே, மனதில் ஒரு தெம்பு இல்லையே, உடலில் ஒரு பலவீனம் இருக்கின்றதே, நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலையிலும் மற்றவர்கள் கூறிய வார்த்தைகளும் என்னை காயப்படுத்தி இருக்கின்றீரே, என் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, என் ஆண்டவர் என்னை புறக்கணித்து விட்டாரோ என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விசுவாசம் குன்றிய சூழ்நிலையில் அறைந்திருக்கக்கூடிய தெய்வமே, அவர்களுக்கு விசுவாசத்தை இன்னும் அதிகரித்து கொடுப்பீராக. என் ஆண்டவரோடு கூட இருக்கவும் என் ஆண்டவருடைய குரலை கேட்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். மனத்திடத்தோடு நடக்கவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விண்ணப்பங்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நேரெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய விண்ணப்பம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. என் ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சிங்கத்தை போல் கர்ச்சிக்கக்கூடிய சிங்கத்தை போல் சாத்தான் எங்களை சூழ்ந்து வரக்கூடிய வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பக்கபலமாய் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவ சிகிச்சை பலனின்றி தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான மூளை சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே, இந்த நாட்களிலே கிட்னி சம்பந்தமான நோயினாலும், இதயம் சம்பந்தமான நோயினாலும், கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். மருத்துவர்களுக்கு அறிவாற்றலை கொடுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அவர்களை நீர் ஆசீர்வதித்து நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாட்களிலே நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.